என் அன்பு பிள்ளையே உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த கருப்பண்ண சாமியின் முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது அது என்ன முடிச்சு யார் உனக்காக வைத்திருக்கின்றார் என்பதை உன் அப்பன் உனக்கு விவரமாக சொல்லி விடுகின்றேன் என் செல்ல குழந்தையே நீ பயப்பட வேண்டும் என்பதற்காக அப்பன் இதனை உன்னிடத்திலே சொல்லவில்லை என் குழந்தையே இவற்றையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னை பற்றி யார் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என் குழந்தையே உனக்காக ஒருவர் என்னிடம் வந்து ஒரு வேண்டுதலையும் வைத்திருக்கிறார் அந்த வேண்டுதலை உன் அப்பன் என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அந்த வேண்டுதலை நான் விரித்துக்கூட பார்ப்பதற்கு மனம் விரும்பவில்லை ஏனென்றால் உன் அப்பன் எனக்கு முன்பே தெரியும் அல்லவா அவர்கள் ஏது மாதிரியான வேண்டுதல்களை வைத்திருக்கிறார்கள் என்று என் தங்கமே உன்னுடைய எதிரிதான் எதிரி என்றால் எதிரி என்று கூட சொல்ல முடியாத அளவிற்கு உன்னோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு உறவினர்தான் இன்று உன்னுடைய குடும்பத்திற்கும் உனக்கும் ஒரு காரியத்தை செய்துவிட வேண்டுமென்று நினைத்திருக்கிறார் என் செல்லமே உன்னுடைய குடும்பம் என்பது உன்னுடைய உடன் பிறந்தவர்களின் குழந்தைகள் அதுபோன்று உள்ளவர்கள் உனக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்துக்கொண்டு எதையாவது உங்களுக்கு செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒரு வேண்டுதல் முடிச்சினை என் முன்னால் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள் என் தங்கமே இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா அவர்கள் இந்த கருப்பனை ஏதோ இவர்களுக்கு செய்வினைகள் செய்து தருவர் போல நினைத்து விட்டார்கள் என் இடத்திலே வந்து இது போன்ற வேண்டுதல்களை எல்லாம் வைத்தால் நான் அவர்களுக்கு செய்து கொடுத்து விடுவேன் என்று முட்டாள்தனமாக நினைத்து கொண்டு இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல எனக்காக அவர்கள் நாள்தோறும் பூஜைகளையும் செய்து என்னை வைத்து வணங்கி கூடியவர்களாக இருக்கிறார்கள் என் தங்கமே என்னை மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறவர்கள் இதுபோன்ற காரியங்களை எல்லாம் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் ஆனால் இப்பொழுது செய்யக்கூடிய இந்த நபர் சுயநலத்தோடு பொறாமையோடு இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்றால் இவர்களுடைய செயல்களுக்கு இந்த அப்பன் ஒருபோதும் துணை போக மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்னதான் ஒருவர் எனக்கு ஒவ்வொரு நாளும் பூஜை செய்து கொண்டு எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய குழந்தைகளாகவே இருந்தாலும் சரி இந்த அப்பன் ஒருபோதும் தவறான பாதைகளுக்கு யாரையுமே வழிகாட்டுவது இல்லை நானும் முதலில் இந்த குழந்தைகளை நினைத்து பெருமைப்பட்டேன் நமக்காக நாள்தோறும் பூஜைகளை செய்கிறார்கள் அன்போடு இருக்கிறார்கள் என்று நினைத்தேன் தற்பொழுது அவர்கள் செய்த காரியம் அந்த குழந்தையினுடைய மனதில் உண்மையாகவே என்ன இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் நான் யார் என்பதை என்னை பற்றி முழுமையாக அறியாமலேயே அவர்கள் இன்று வரை என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே அது மட்டுமல்லாமல் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை அளிக்க வேண்டுமென்று அவர்கள் நினைத்திருப்பதுதான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது என் தங்கமே அவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா உன் குடும்பத்தில் ஏதாவது ஒரு உயிரை எடுத்தால் கூட சந்தோஷம்தான் என்கின்ற மனநிலையில் இப்பொழுது என் முன்னால் ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என் செல்ல குழந்தையே உன்னுடைய அப்பனின் பொறுமைக்கும் ரொம்பவும் என் செல்ல குழந்தையே உன் அப்பனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது அல்லவா அப்படிப்பட்ட என்னுடைய பொறுமையைத்தான் அவர்கள் சோதித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் நான் இந்த வேண்டுதல் முடிச்சினை அவிழ்த்து கூட பார்க்காமல் அதை அவர்கள் இடத்திலேயே திருப்பி அனுப்பிவிடப் போகிறேன் என் செல்ல பிள்ளையே இதற்காகவெல்லாம் நீ வேதனைப்பட வேண்டாம் வருத்தப்படவும் வேண்டாம் ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா அவர்கள் எல்லோரும் உன் இடத்திலே சிரித்து பேசிவிட்டால் எல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று நீ நினைத்து விடாதே உனக்கு செய்ய நினைத்ததற்கான காரணம் அவர்கள் யார் என்கின்ற அடையாளத்தை உன் அப்பன் உனக்கு சொல்லுகின்றேன் அதை வைத்து அவர்கள் இந்த தீமையை எதற்காக செய்ய நினைத்தார்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய் என் தங்க பிள்ளையே உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சொத்து பிரச்சனை தொடர்பாக உன் மீது அவர்கள் அதிக கோபத்தில் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் ஏதேனும் நடந்தால் அதில் அவர்களும் கலந்து கொண்டு எப்பொழுதுமே தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்கள் என் செல்லமே இது போன்று இருக்கக்கூடிய நபர்கள் என்றுமே உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்து கொண்டுதான் இருப்பார் அப்படிப்பட்ட ஒருவர்தான் இப்பொழுது உன் குடும்பத்தில் இது போன்ற தீய செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று என்னிடத்திலே வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களிலும் தேவையில்லாத குறைகளையும் சொல்லிக்கொண்டு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒருவர்தான் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்திற்கு இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய வேண்டுமென்று துணிந்து நின்று கொண்டிருக்கிறார் என் செல்லமே அப்பன் அவர்களுக்கான அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள் நானும் அதனை அப்படியே எதுவும் செய்யாமல் விட்டுவிட்டேன் நான் ஏன் அவர்களுக்கு இது போன்ற செயல்களை செய்தால் உடனடியாக தண்டனைகளை கொடுக்காமல் விட்டு வைத்திருக்கிறேன் என்பதை முதலில் உனக்கு சொல்லி விடுகின்றேன் என் தங்கமே உன் அப்பன் நான் இப்பொழுது அவர்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்பதை நீ தெரிந்து கொள் நான் எதுவும் செய்யவில்லை என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் மீண்டும் அவர்கள் வேறு யாரையாவது தேடிச் சென்று உனக்கான இந்த காரியத்தை வேறு வேறுவிதமாக செய்யக்கூடும் அதனால் உனக்கு ஒருவேளை பாதிப்புகளை அது ஏற்படுத்தி விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதற்காக இந்த அப்பன் இதையெல்லாம் அப்படியே விட்டுவிடப் போவது கிடையாது அவர்களை எங்கே தட்டினால் எங்கே வலிக்கும் என்று உன் அப்பனுக்கு தெரியும் அல்லவா அதை சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுக்க உன் கருப்பண்ண சாமி நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு பிள்ளையே எல்லோராலும் இப்பொழுதெல்லாம் இது போன்ற தீய செயல்களை எளிதாக செய்துவிட முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் தாயாய் பிள்ளையாய் பழகியவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்றன மனது இங்கு யாருக்கும் இல்லை ஒரு ஜான் இடத்திற்காக அத்தனை சண்டைகள் எத்தனை பேச்சுகள் எத்தனை கேவலங்கள் என்று எல்லோருக்கும் அவமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து நிற்கிறார்கள் என் தங்க பிள்ளையே உன் பக்கம் நியாயம் இருக்கின்றது அவர்கள் செய்வது தவறு என்பது எனக்கு நன்றாக தெரியும் அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே இந்த விஷயத்தை தெரிவிக்க ஓடோடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே அவர்கள் வேறு யாரையும் தேடிச் செல்லாமல் என்னை தேடி வந்ததுதான் இதில் மிகவும் முக்கியமான விஷயம் உன் அப்பன் என்னுடைய கோபத்திற்கு அல்லவா அவர்கள் இப்பொழுது ஆளாகி நின்று கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே வேறு யாரிடமும் சென்றிருந்தால் கூட அப்பன் நீ காப்பாற்ற மாட்டாயா என்று கூட நீ கேட்கலாம் என் தங்கமே அவர்கள் இந்த உலகத்தின் எந்த மூளைக்கு சென்று உனக்கு எந்த தீயதை செய்தாலும் அவற்றை எல்லாம் நான் உடனே அறிந்து கொள்வேன் உடனே உனக்கு காவலாக நான் நின்று கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே எந்த ஒரு விஷயத்தையும் என்னை தாண்டித்தான் உன் அருகிலே வந்து உனக்கு செய்ய முடியும் அதற்கு அவர்களுக்கு இந்த கருப்பண்ண சாமியை தாண்டி செல்கின்ற வலிமை இருக்க வேண்டுமல்லவா என்னை எதிர்க்கக்கூடிய துணிவானது அவர்களுக்கு ஒருபோதும் இல்லை என்பதை நீ மறந்து விடாதே இதை உன் அப்பன் உனக்கு பலமுறை உணர்த்தியும் விட்டேன் என் தங்கமே இந்த விஷயம் எதற்காக என்பதை நீ புரிந்து கொண்டாயா இனி உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற உறவுகள் இருக்கிறார்கள் என்று நீ உணர்ந்து விட்டாயானால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல ஒருவேளை அவர்கள் வாயளவில் உங்களுக்கு சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் விடுகின்ற சாபமானது நிச்சயமாக பலிக்காது நல்லவர்கள் விடுகின்ற சாபம்தான் பலிக்குமே தவிர இதுபோன்று கேடு கட்டவர்கள் விடுகின்ற சாபமானது உன் வாழ்க்கையில் என்றுமே வலிக்காது அது மட்டுமல்ல யார் ஒருவர் உன்னை பற்றி சாபங்களை இடுகிறார்களோ அது அவர்களுடைய வாழ்க்கையில்தான் பலித்து பழித்து அவர்கள் வாழ்க்கையை சீரழித்து சின்னா நம் ஆக்கிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் மற்றொருவர் குடும்பத்தை எடுக்க வேண்டும் என்று நினைப்பதால் தான் மேலும் அது அவர்களுடைய குடும்பத்திற்கு கஷ்டங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும் அது மட்டுமல்ல அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தில் நிம்மதி என்ற ஒன்று எப்பொழுதும் கிடைக்கப் போவது இல்லை என் பிள்ளையே நீ இப்படியெல்லாம் துரோகங்களை செய்வார்களா இப்படியெல்லாம் கெடுதல்களை நினைப்பார்களா என்றெல்லாம் கூட ஆச்சரியப்பட்டு நிற்கலாம் நீ ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் இப்போது இருக்கின்ற கலிகாலத்தில் இது எல்லாம் சாதாரணமாக செய்துவிட்டு போய்விடுகிறார்கள் அதனால் என் அன்பு பிள்ளையே நீ எப்பொழுதும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் இவர்களையெல்லாம் ஒருபோதும் உன் மனதார நினைத்து வருத்தப்படாதே ஏனென்றால் அவர்களை பற்றி பேசுவதால் உனக்குத்தான் மிகுந்த மன உளைச்சலானது ஏற்படும் இவர்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நெருங்கி பழகிவிடாதே ஏனென்றால் சரியான சூழ்நிலை அமைந்துவிட்டால் இவர்கள் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இவர்களுடைய விஷயத்தில் சற்று கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நீ இருக்க வேண்டும் இவர்களுக்கு நான் உன்னை பயப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை என் பிள்ளையே நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றேன் ஏனென்றால் இவர்களுடைய பழக்கம் மீண்டும் மீண்டும் உன்னோடு தொடர்வதற்கு வருவார்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை எல்லாம் மறந்து ஒன்றுமே தெரியாதது போல உன்னிடத்திலே வந்து ஒட்டி கொள்வார்கள் அது மட்டுமல்ல உன்னோடு ஒட்டி கொண்டு உனக்கே எல்லாம் செய்ய முயற்சிகளும் செய்வார்கள் அப்படி அவர்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்திலோ அல்லது உன்னுடைய வீட்டிலோ ஒரு காலத்திலும் அவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்னுடைய பழக்கமானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே தேவையில்லாமல் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் மனதில் வஞ்சக எண்ணத்தை விதைத்து ஒருவருக்கொருவர் சண்டைகளை மூட்டி குடும்பத்தை பிரிக்க வேண்டும் என்று சில சமயங்களில் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே இவர்களை எல்லாம் எங்கு வைக்க வேண்டுமோ அந்த இடத்திலே தான் வைக்க வேண்டும் என் செல்லமே அதனால் உன்னுடைய குடும்ப உறவுகளுக்குள் நீங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மூன்றாவதாக ஒரு நபரை தேவையில்லாமல் உள்ளே நுழைத்து உங்கள் குடும்பத்திற்குள்ளே நீங்களே வாக்குவாதங்களையோ மன சங்கடங்களையோ ஒரு காலத்திலும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது நீ உன் குடும்பத்தை பார்த்து கொண்டால் போதும் உன்னையும் உன்னை சார்ந்து இருப்பவர்களையும் இந்த கருப்பண்ண சாமி நான் பார்த்து கொள்வேன் இவர்களுக்கான இந்த வேண்டுதல் நிச்சயமாக என்னிடத்திலே பலிக்காது அது மட்டுமல்லாமல் இது போன்ற ஒரு தீய செயலை செய்ததற்கு தண்டனையானது நிச்சயமாக என்னிடத்திலிருந்து இடத்திலிருந்து கிடைக்கும் இவர்கள் என்ன வேண்டுதல் என்னிடத்தில் வைத்தார்களோ அந்த வேண்டுதல் அவர்களுக்கே திரும்பிச் செல்லும் அவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக மனக்கசப்பான சம்பவங்கள் எல்லாம் நடந்தேறப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே அப்பொழுதுதான் அவர்களுக்கு தான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் என்று மனதில் உரைக்கும் அப்படியும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அவர்களுக்கான கஷ்ட காலத்தை அவர்களாகவே தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல பிள்ளையே இந்த கேடு கெட்ட மனிதர்களை எல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் மனவேதனை அடைய வேண்டாம் இந்த கருப்பண்ணசாமியின் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் அதனால் நீ நம்பிக்கையோடு செயல்படு உன் அப்பன் உனக்காக என்றென்றும் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்துவிட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்